நான் வாழ்ந்த காலத்தில் இந்துக்களுக்கு எதிரான அநீதியை நான் தடுக்க முடியவில்லை என்பதல்ல நடக்கட்டும் இந்து விரோதங்கள் இருக்கிறப்ப எல்லாம் நடக்கட்டும் தப்பில்லை எனக்கு ஒரு நாள் நம்ம காலம் வரும் ஆனால் நான் வாழும் காலத்தில் நான் அதை எதிர்த்தேன் என்ற வரலாறு பதிவு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வேடிக்கை பார்க்கவில்லை என் கண்ணு முன்னால் நடந்த அக்கிரமத்தை நான் சகித்து கொண்டிருக்கவில்லை ஒற்றை ஆளாகவோ கூட்டமாகவோ நான் சென்று அதை எதிர்த்தேன் அதை தடுக்க முயற்சி செய்தேன் அதற்கான சட்ட ரீதியாக அத்துணை முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன் அப்படி ஒரு வரலாறு இருக்கா இப்ப இருக்கு இப்ப இருக்கு ஆரம்பிச்சிருக்கு இந்த எண்ணத்தை உருவாக்குவதற்கு தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய கஷ்டமா இருக்கு இது தேவை திரும்ப திரும்ப தேவை இல்லைன்னா வெறும் பஜனையும் கோஷமும் கோவிந்தாவும் அரோகராவும் ஹரஹர மகாதேவா மாத்திரம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களை காப்பாற்றாது இந்த இந்து சக்தியை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை அடிகளார்களும் ஆதீனங்களும் தவத்திரு துறவிகளும் முடிவு செய்யணும் அதுக்காக ஸ்ட்ராட்டஜி உருவாக்கணும் எப்படி மதமாற்றம் நடக்கக்கூடாது என்பதை பற்றி இந்துக்கள் எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டும் சாதாரண மக்கள் மத்தியில் எப்படி ஏழ்மையை பயன்படுத்தி மதமாற்றம் நடக்கிறது என்பதெல்லாம் பொதுவெளியில் பேசப்பட வேண்டும் அந்த தன்மான எண்ணத்தை உருவாக்கணும் நான் இந்துவா பிறந்தேன் இந்துவா வாழ்வேன் நான் இந்துவாக தான் செத்து போவேன் அதுதான் தன்மானம் என்கிற எண்ணத்தை ஒவ்வொரு இந்து மனசிலையும் ஆணி அடிச்ச மாதிரி பதிய வைக்க வேண்டும் என்றால் இந்து சக்தி வரணும் இல்லைன்னா என்ன ஆகும் காஷ்மீர் நல்லா தானே இருந்துச்சு எத்தனை ஆயிரம் கோவில்கள் இருந்தது காஷ்மீரில் வைஷ்ணவ தேவி ஆலயம் இருந்தது இல்லை ஒரு சினிமா ரோஜான்னு ஒரு படம் மணிரத்னம் எடுத்தார் அந்த படத்தில் வைஷ்ணேவி கோவில் காமிப்பான் போய் ஒரு தேங்காய் உடைப்பாங்க டம்னு தேங்காய் உடைச்சோன்னே ஒரு ஐம்பது போலீஸும் மிலிட்டரி துப்பாக்கி கூட வந்துடுவாங்க தேங்காய் உடைச்சாலே தேங்காய் உடைக்கிற சத்தம் குண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி அமர்நாத் யாத்திரைக்கு நிம்மதியா போக முடியல என்ன காரணம் என்ன காரணம் நமது பகுதிகளை பற்றி அக்கறை நமக்கு இல்லைன்றதான காரணம் அப்போது இதையெல்லாம் புரிந்து கொண்டு இருப்பதற்கு தான் இந்து மக்கள் கட்சியை தவிர இந்து முன்னணியை தவிர ஆர்எஸ்எஸ் இயக்கமே தவிர வெறும் பக்தியை சொல்லி போகக்கூடாது என்று தான் நான் ஆசைப்படுகிறேன் நாம் பக்தி தான் விவேகானந்த சாமி சொல்கிறாரில்ல விவேகானந்த சாமி ஐரோப்பாவிலிருந்து பாம்பனுக்கு வர்றார் கப்பலில் இலங்கையிலேருந்து வர்றார் அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதி இப்போ பாம்பனில் இறங்குறாரு பாம்பனில் மிகப்பெரிய வரவேற்பு சேதுபதி மகாராஜா போய் அவரை வரவேற்கிறார் அந்த கூட்டத்தில் சுவாமிஜி பேசுகிறாருங்க விவேகானந்தர் நான்கு ஆண்டு காலம் அமெரிக்கா ஐரோப்பா இலங்கை எல்லாம் சுற்றிட்டு எல்லா இடத்துலையும் இந்து தர்மத்தை பறைசாற்றி விட்டு வரும்போது இந்திய மண்ணில் கால் மிதித்த உடனே அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா இந்து இளைஞர்களுக்கு நான் ஒரு அரைகோவல் விடுக்கிறேன் இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நீங்கள் வழிபடுகிற அத்துணை தெய்வங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்கள் சொல்றது சன்னியாசி இந்து சன்னியாசி சொல்றாரு அத்துணை தெய்வங்களுக்கும் ஓய்வு கொடுத்து விடுங்கள் இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நாம் வழிபடக்கூடிய ஒரே கடவுள் பாரத அன்னை மாத்திரமே இருக்கட்டும் வேற யாரும் வேண்டாம் அப்போ சிவன் விஷ்ணு பார்வதி முருகன் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க கொஞ்ச நாளைக்கு பாரத அன்னை மாத்திரமே வழிபடுங்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்து இளைஞர்கள் பாரத அன்னை மாத்திரம் வழிபட்டால் இந்த நாட்டில் எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படுகிறது என்பதை பாருங்கள்னு விவேகானந்தர் சொன்னார் சொன்னது எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு கரெக்டா ஐம்பது வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்ததா இல்லையா விவேகானந்தர் சொன்ன அந்த ஐம்பது ஆண்டுகளை கூட்டினா நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்தது விவேகானந்தர் பாரத அன்னை அப்படி வழிபடுங்கள்னு சொன்னதுக்கு அப்புறம் வாஞ்சிநாதன் திருநெல்வேலி சீமையில் அவன் ஆரம்பித்த இயக்கத்திற்கு பாரத மாதா சங்கம் என்று பெயர் வச்சான் ஏன்னா விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார் தான் விவேகானந்தர் பாரத மாதாவை வழிபடுங்கள் என்று சொன்ன பிறகுதான் வாவேசு ஐயரும் சுப்பிரமணிய சிவாவும் பாரத அன்னைக்கு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று தீர்மானித்தார்கள் பாரத மாதா என்பது ஒரு கற்பனை பாத்திரமல்ல நாம் வணங்குகிற தெய்வம் என்கிற உணர்வை உருவாக்கிய சன்னியாசி விவேகானந்தன் பாரத மாதாவை நீங்கள் வழிபட வேண்டும் என்று சொன்ன பின்புதான் சுப்பிரமணிய பாரதி கவிதை எழுதுகிறான் கோவில்கள்ல ஆலயங்கள்ல சுவாமிக்கும் அம்மனுக்கும் தான் திருப்பள்ளி எழுச்சி இருக்கும் பாரத அன்னைக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறான் சுப்பிரமணிய பாரதி பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு பாடுறான் அப்போ அவ்வளவு காலம் இருந்த தெய்வ பக்தியை விவேகானந்தர் தேசபக்தியாக மடைமாற்றம் செய்தார் தெய்வ பக்தியை தேசபக்தியாக மடைமாற்றம் செய்ய முடியும் இதுதான் நியூட்டன் லா நியூட்டன் என்ன சொல்றாரு எனர்ஜி கேன் இட் கேன் பி ஃப்ரம் ஒன் ஃபார்ம் டு ஃபார்ம் ஒன்பதாம் கிளாஸில் குட்டு வாங்கி வாங்கி சயின்ஸ் வாத்தியாட்டம் அதனால இன்னும் ஞாபகம் இருக்கு வாத்தியாட்ட வாங்கின குட்டு ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அதே ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்திற்கு மாற்றலாம் என்பதுதான் விஞ்ஞானம் அறிவியல் அதைத்தான் விவேகானந்தர் செய்தார் தெய்வ பக்தியை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த தெய்வ பக்தியை தேசபக்தியாக மாற்றி அமைத்த ஒரு பெருமைக்குரிய மகான் சுவாமி விவேகானந்தர் என்பதை இந்த இடத்துல நாம் புரிந்து அதைத்தான் நம்மளும் செய்ய போகிறோம் இந்து பக்தியை இந்து சக்தியாக மடைமாற்றம் செய்ய வேண்டும் அப்போதான் இந்துக்களுடைய உணர்வு மட்டும் அதிகமாகும் இல்லைன்னா இந்த நாட்டில் ஒரு டி இந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கு இந்து இந்து அல்லாத தன்மையுடன் இருப்பதற்கு முயற்சிகளை முந்நூறு வருஷமாக செஞ்சுட்டு இருக்கா அந்த நாட்டில் மெக்காலே கல்வி திட்டம் வந்தது தெரியும் உங்களுக்கு மெக்காலே ஆங்கில கல்வி திட்டம் கொண்டு வந்தவன் மெக்காலேக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவளை கட்டிக்கிட்டவன் பேர் சார்லஸ் ட்ரிவில் என்ன பேர் மெக்காலே மச்சினவன் ஐசிஎஸ் ஆஃபீஸர் இந்த மாமனும் மச்சானும் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த கல்வி திட்டம் பல பேருக்கு இந்த ட்ரிவில் பேர் தெரியாது அந்த சார்லஸ் டிவிலியன் எழுதுறான் இந்த ஆங்கில கல்வி திட்டத்தை நாங்கள் ஏன் அறிமுகப்படுத்துகிறோம் தெரியுமா இது வரலாற்றில் இருக்கு ஆர்கிவ்ஸ்ல இருக்கிறது தான் சொல்றேன் இந்த ஆங்கில கல்வி திட்டம் ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்தில் பயில்கிற மாணவர்கள் இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான்னு எழுதுறான் சார்லஸ் டிவிலியன் ஒரு இங்கிலீஷ் கிராமர் புக்கும் ஸ்பெல்லிங் புத்தகமும் போதும் பாதி இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மதம் மாறி எழுதி வச்சிருக்கிறான் சார்லஸ் டிவிலியன் இங்கிலீஷ் கிராமர் புக்கு போதும் ஸ்பெல்லிங் புக்கு போதும் இவனை டி இந்துவைஸ் பண்ணிடலாம் இப்போ அதெல்லாம் ரொம்ப வேண்டாங்க சார்லஸ் டிவிலியன் புத்தகம் கொடுத்தலாம் இன்றைக்கி அதெல்லாம் பண்ண வேண்டிய கஷ்டம் இல்லை ஒரு குவார்டர் டாஸ்மாகில் ஒரு குவார்ட்ரு கோழி பிரியாணி கொடுத்தா போதும் இன்னைக்கு நீ என்ன சொன்னால் நான் வர தயாராக இருக்கிற நிலையில் நமது இந்துக்களுடைய உணர்வு மட்டும் இருக்குது சும்மா ஒரு குவார்ட்ரு கொடுத்தா போதும் ஒரு கோழி பிரியாணி கொடுத்தா போதும் நீ என்ன சொன்னாலும் கேட்பேங்கிற இடத்துல நாம் போய் நிற்கிறோம் அதனால் நமக்கு இந்த நமக்கு முன்னால் இருக்கிற சவால் இது என்ன நம்ம எதிரிகளை பற்றியே நம்ம பேச வேண்டாம் நமக்கான உணர்வு மட்டம் நமது உடம்பில் இம்யூனிட்டி அதிகமான எப்படி கிருமிகள் நம்மை தாக்காதோ அது மாதிரி இந்துக்களுடைய உணர்வு மட்டத்தை கூட்டுவதற்கு வேலை செய்யுங்க இந்து பக்தி மாத்திரம் போதாது பக்தியை தக்க வைப்போம் பக்தியை அதிகப்படுத்துவோம் ஆனால் சக்தியை அதிகப்படுத்துவோம் என்று நாம் பேச வேண்டும் இல்லாவிட்டால் இவங்களுக்கு தீர்ப்பு மாற்றி தான் எழுதப்படும் என் பிள்ளைகள் வெளிநாட்டில் பல நண்பர் கேட்குறாங்க தமிழ்நாட்டில் எத்தனை பெர்சன்ட்டுங்க இந்துக்கள்னு கேட்கா எண்பத்தஞ்சு பர்சன்ட்டுங்க குறைஞ்சது எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிற ஒரு ஸ்டேட்டில் எப்படிங்க இந்து விரோத ஆட்சி நடக்குதுன்னு பேசுகிறீங்கன்னு கேட்குறான் புரியலை அவங்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இந்துக்கள் தானுங்க ஆமாம் அப்புறம் எப்படிங்க இந்து விரோத ஆட்சி இல்லை எண்பத்தஞ்சு இந்துக்கள் தாங்க எல்லாத்தையும் கூட்டுனீங்கன்னா தான் எண்பத்தஞ்சு வரும் தவிர தனித்தனியாக பார்த்தா எண்பத்தஞ்சு வராதுங்க மூணு பர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் தான் இருக்குது

நாம் எண்பத்தஞ்சு தெரியும் இந்து பக்தி சக்தி என்பது ஏதோ ஜாதியை மறந்துவிட்டு இந்து ஒற்றுமை இல்லை ஜாதியை அழித்துவிட்டு இந்து ஒற்றுமதி இல்லை ஜாதியை அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஜாதி உணர்வு தேவைதான் அதுவும் இல்லாட்டி ரொம்ப சீக்கிரமாக அழிஞ்சிருப்போம் என்னைக்கோ அதை கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்து சக்தி ஜாதியையும் கடந்து பியாண்ட் காஸ்ட் இட்ஸ் நாட் அகைன்ஸ்ட் காஸ்ட் இந்து இஸ் நாட் அகைன்ஸ்ட் காஸ்டிஸ்ட் இஸ் பியாண்டு காஸ்ட் சிஸ்டம் அதையும் தாண்டி போய் இந்து ஒற்றுமை பேசுவோம் நாடாருதாயா நாமெல்லாம் வண்டி இருந்தாயா நாமெல்லாம் கவுண்ட்ருதாயா நாமெல்லாம் நாமெல்லாம் பட்டியல் சுமதா நாம பிள்ளைமா இருந்தாயா நாம யாதவ் இதெல்லாம் உண்மைதாயா ஆனா நாமெல்லாம் இந்து யா அப்படின்னு சொல்ற ஒரு காலம் வருதுல அன்னைக்கு இந்து உணர்வு மட்டும் அதிகமாகும் இதெல்லாம் தான் அந்த பெருமையெல்லாம் நமக்கு வேணும் ஆனால் அதை கடந்தும் போக வேண்டும் என்பதுதான் இந்து சக்தியினுடைய ஆரம்பம் அப்படி இல்லைன்னா நம்மளை ஏறி மேய்ஞ்சிட்டு போயிடுவான் இட்ஸ் குளோபல் கான்ஸ்பிரசி நீங்க ஏதோ திமுக மாத்திரம் குறை சொல்லிட்டு போகாதீங்க கம்யூனிஸ்ட் மாத்திரம் குறை சொல்லாதீங்க இவங்க ஏதோ அரசியல் கட்சி தேர்தலுக்கு வர்றாங்க ஓட்டு வாங்குறாங்க எம்எல்ஏ இருக்காங்க மந்திரியா இருக்கிறாங்க போங்க நாளைக்கு ஓட்டை மாத்தி மக்கள் போட்டு ஆட்சி போச்சு அவங்களுக்கு பட் இந்த இந்துக்களுக்கு இருக்கிற அந்த அபாயம் இருக்குல்ல இது இட்ஸ் குளோபல் கான்ஸ்பிரசி இதுக்கு பின்னால ரொம்ப பெரிய திட்டம் இருக்கு நூத்தி கோடி மக்கள் அதில் ஒரு பத்து பதினஞ்சு சதவிகிதம் தேவர் எண்பது எண்பத்தைந்து சதவிகிதம் இந்துக்கள் இவ்வளவு பெரிய தேசம் ஒரு மதத்தை ஒரு ஆன்மீக வழிபாட்டை ஒரு தர்மத்தை பின்பற்றி ஆயிரம் ஆண்டா ஐயாயிரம் ஆண்டா பத்தாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிற ஒரு சமுதாயம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை எந்த நாகரிகத்திலும் இல்லை இது பல சக்திகளுக்கு இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு இவ்வளோ பெரிய பவர் இவ்வளோ பெரிய நம்பர் இவ்வளோ பெரிய ட்ரெடிஷன் இவ்வளவு நீண்ட பாரம்பரியம் இதெல்லாம் இன்னைக்கு பெரிய உலகளாவிய பல சக்திகளுக்கு இது பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது அதனால் இதை எப்படியாவது ஒழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க இந்தியாவை அழித்து விடுவது என்பது ரொம்ப சுலபம்னு பல வெளிநாட்டு சக்திகள் நினைக்குது ஜாதியை சொல்லி இந்த சமுதாயத்தை ஒற்றுமைப்பாட ஒருமைப்பாட்டை கொலைச்சிடலாம் மதத்தை சொல்லி குலைச்சிடலாம் மொழியை சொல்லி குலைச்சிடலாம் ஆற்றுல தண்ணி வரலைன்னு சொல்லி ரெண்டு மாநிலங்களுக்கு புகைச்சலை உருவாக்கிடலாம் போரை உருவாக்கிடலாம் இப் மனித உரிமையை சொல்லலாம் சுற்றுச்சூழலை சொல்லலாம் எதையாவது சொல்லி இந்த நாட்டை ஒற்றுமையை இதனுடைய வளர்ச்சியை சீர்குலைத்து விட முடியும் என்கிற சக்திகள் உலகத்தில் நிறைய இருக்கு அவங்க எல்லாம் சேர்ந்து வேலை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு எல்லாம் டார்கெட்டு இந்துக்கள் தான் நாம தான் அவங்களுடைய டார்கெட் கோர்ஸ் சாஃப்ட் டார்கெட் சாஃப்ட் டார்கெட் சிங்க வேட்டைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை மான் வேட்டைக்கு போகிற வேலை தான் அவனுக்கு வி ஆர் வெரி சாஃப்ட் ஒரு இந்து இந்துவாக ரியாக்ட் பண்ண மாட்டான் ஒரு இந்து இந்துவா ஓட்டு போட மாட்டான் அதுதானே பிரச்சனை இந்த இந்துவா ஓட்டு போட்டான்னா பிரச்சனை ஒரே நாளில் முடிஞ்சிருச்சு இந்த எழுபது வருஷம் எழுபத்தைந்து வருஷம் தமிழக அரசியலில் இந்துக்கள் ஜாதிக்கு ஓட்டு போட்டிருக்கான் இந்துக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கான் இந்துக்கள் சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான் இந்துக்கள் சினிமா நடிகர்ன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான் இந்துக்கள் இவர்தான் என் தலைவர் இவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு என்பதற்காக ஓட்டு போட்டிருக்கான் இந்துக்கள் பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்துக்கள் டாஸ்மாக்ஸ் ஆராயம் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டிருக்கான் இப்படி இந்துக்கள் இப்படி தான் ஓட்டு போட்டிருக்கானே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம உறுதிமொழி எடுப்போங்க இந்து இந்துன்னு நினச்சி ஓட்டு போடுற ஒரு தேர்தல் வரட்டும் ஒரு தேர்தலில் இந்து இந்துவாக ஓட்டு போட ஆனால் எழுபத்தஞ்சு வருஷமாக தானே இந்த நாசமாக போட இந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டியே ஜாதிக்கு ஓட்டு போட்டேன் கட்சிக்கு ஓட்டு போட்ட சின்னத்துக்கு ஓட்டு போட்டேன் சினிமாக்காரனுக்கு ஓட்டு போட்ட சின்னத்தனமாக ஓட்டு போட்டேன் ஒரு ஐநூறுவா கொடுத்தா ஓட்டு போட்டேன் நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் ஓட்டு போட்டேன் இந்துக்காக இந்து தர்மத்துக்காக இந்த முருகனுக்காக இந்த அரோகராக்காக இந்த சுவாமி மலையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு தடவை ஓட்டு போடுறா நீ ஒரு தடவை ஓட்டு போடு ஏன் போட மாட்டேன் இந்து மக்கள் கட்சிக்கு வேர்த்து வடிதா இது ஓன் தர்மம் இல்லையா ஓன் முருகன் இல்லையா ஓன் அரோகரா இல்லையா ஓன் காவடி இல்லையா அது இந்த எண்ணம் ஏன் வரவில்லை என்பதுதான் கேள்வி தான் இந்து சக்தி வரணும்னு சொல்றேன் ஓட்டு போடுங்க இந்து ஒற்றுமை என்பது இந்து சக்தி என்பது எந்த மதத்திற்கும் எதிரானதல்ல